தமிழர்களான நாம எப்பவுமே கடந்த கால பெருமைகளையும் பேசுவோம், எதிர்கால பெருமைகளுக்காக உழைப்போம். ஒருபோதும் போலி பெருமைகளை பேசி தேங்கிட மாட்டோம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த விழா. எதுக்காக இதையெல்லாம் சொல்றேன்னா, உங்களுடைய திறனும் பகுத்தறிவும் அறிவியல் பார்வையும் என்கரேஜ் செய்யப்பட்டால்தான் புது புது கண்டுபிடிப்புகள் நிகழும், தொழில்நுட்பம் வளரும். மனித இனம் நெருப்பையும் சக்கரத்தையும் கண்டுபிடிச்ச காலத்திலேயே இது போதும், இவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சதுன்னு சுணங்கி இருந்தா, இப்போ விண்வெளியில ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்கக்கூடிய அளவுக்கு சாதனைகளை படைச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. மனிதர்களுக்கு காலம் கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது நெருப்பு தான் AI. அதை சரியா பயன்படுத்திக்கிட்டா தான் இன்னைக்கு உங்க கைகளில் லேப்டாப் கொடுத்துருக்குறோம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட எண்ணமெல்லாம் என்ன தெரியுமா? நீங்க என்ன படிக்கிறீங்க, எத்தனை டிகிரி வாங்குறீங்க, என்ன வேலைகளில் எவ்வளவு பெரிய உயர் பொறுப்புகளில் இருக்கீங்க, சக்சஸ்ஃபுல்லாக சொந்தமாக தொழில் நடத்துறீங்களா, உங்களால் எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க முடியுது, உங்களுடைய வளர்ச்சியால் நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்வீங்க. சுருக்கமாக சொல்லணும்னா, இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் மதிப்புமிக்க மனிதர்களாக, பெருமைமிக்க தமிழர்களாக உயர்ந்து நிற்கணும், எல்லாரையும் வாழ வைக்கணும். இதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய எண்ணம். இன்னைக்கு உங்க கைகளுக்கு வந்திருக்கக்கூடிய லேப்டாப் பரிசு பொருள் கிடையாது. உலகத்தை நீங்க ஆள்றதற்காக உங்க கைகளுக்கு வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு. எங்களை பொறுத்தவரை இது செலவு திட்டம் கிடையாது, எதிர்கால தலைமுறையுடைய கல்வியில செய்யப்படக்கூடிய முதலீடு. நீங்க படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி தரோம். படிச்சு உங்க எதிர்காலத்தை, வாழ்க்கை பாதையை நல்ல பாதையா தேர்ந்தெடுங்க. 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் படிக்கிற டிகிரி மட்டுமே போதும்னு நினைச்சிடக்கூடாது. எல்லா துறைகளையும் தினமும் நிறைய வளர்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கு. அதனால டிகிரி படிக்கிறதோட அப்கிரேட் ஆகிற டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நீங்க அப்டேட் ஆகிட்டே இருக்கணும்.